இது வந்து மட்டன் 1 கிலோ. நம்ம வந்து 1 கிலோ பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு 1 கிலோ மட்டன் எடுத்திருக்கோம். இப்போ நான் இதை வேக வச்சுக்க போகிறேன்.
ம். ஆமாம், கழுவலையா?
கழுவியாச்சுப்பா, ஏற்கனவே கழுவியாச்சு.
அப்புறம் சொல்லவே இல்லையே. ஆமாம், ஏற்கனவே கழுவி வடிகட்டி வச்சுருக்கோம் தண்ணியை.
ஆமாம், இந்த மட்டனை சும்மா வேக வைக்கக்கூடாது. இது எங்கள் மம்மி சொல்லி கொடுத்தது.
ம்.
இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போடணும், மஞ்சத்தூள் கொஞ்சம் போடணும், மிளகாத்தூள் கொஞ்சம் போடணும்,
ம். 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 நான் என்ன நினச்சேன், சும்மா வேக வைக்கக்கூடாதுன்னா எனக்கு ஏதாவது காசு கீசு கொடுத்துட்டு வேக வைப்பீங்களோன்னு நினச்சேன் நான்.
உப்பு உப்புடா.
உப்பு போடணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன்.
ம்.
கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்தா வந்து கொஞ்சம் பொங்கி வரும்ல குக்கர் விட்டு வெளில, அந்த மாதிரிலாம் வராது.
ம்.
அப்புறம் மட்டன் வந்து பூ மாதிரி வந்து வரும்.
ஓகே.
தனி மிளகாய்த்தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
ஓகே.
இதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இதை இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சிட போகிறேன்.
ம். ம். இல்லை மேக்னெட்டா?
அது மேரினேட் வந்து ஊற வைக்கிறதுப்பா.
ம்.
65க்கு மசாலா போட்டு ஊற வைக்கிறோம் பார்த்தீங்களா, அது பேர் மேரினேட்.
அது பேர் மேக்னெட்டு. ம். மேரினேட்டு.
இதை வந்து கலக்கி வைக்கிறது வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிருவோம்னு சொல்லுவோம்.
இது கலக்கினேட், அவ்வளோதான்.
ஆமாம், கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
ஓகே.
ஒரு வேலைலாம் பிடிக்காதா?
ம்.
பிடிக்காதுன்றது தெரியாது எனக்கு.
ம்.
அதனால மம்மி எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க.
ஆனால் நான் வரும் மீனை கழுவி கொடுத்துட்டு போயிடுவேன். மசாலாலாம் போட்டு வருஷா குட்டி தான் வறுக்க போகுது.
ம்.
என்னால் முடிஞ்ச சங்கரா மீன் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, மீன் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சதுனால இதை வாங்கி மட்டன் பிரியாணிக்கு வறுத்துடலாம் அப்படின்ட்டு. செல்லக்குட்டி சூ 3 விசில் சொல்லு.
இதெல்லாம் போட்டு கலக்கி நம்ம இப்போ மூடி வைக்க போகிறோம்.
ஆமாம்.
மூடி 3 விசில் போட போகிறோம். ஏன்னா அதில் கொஞ்சம் வேக போகுது இல்லை மட்டன் பிரியாணியில், அதனால 3 விசில் போட போகிறோம்.
ம். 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 சார்
ஹாய்ப்பா, வணக்கம் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த சேனலில் வரேன். என்னன்னா எல்லாரும் சொல்றீங்க இவங்களா சமைக்கிறாங்க, இவங்களா இவ்வளோ சமைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு டவுட்டாக கேட்குறீங்க. உங்களுக்கு நேரில் ப்ரூவ் பண்ணோம் இல்லையா, அதுக்காக தான் எனக்கு சமைக்க வந்திருக்கேன். நான் இன்னைக்கு மட்டன் பிரியாணி செய்ய போகிறேன். ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
அடுப்பு பற்ற வச்சாச்சு.
பற்ற வச்சாச்சு.
வைக்கிறேன் ஃபஸ்ட்டு, அப்புறமா எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம். ஓகே.
இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
ம்.
எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு.
ம்.
இப்போ பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் நான் போட்டுக்கிறேன்.
ஓகே.
பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போடுவாங்கல்ல.
பிரிஞ்சி இலை.
பிரிஞ்சி இலை.
ம்.
இது வந்து பிரியாணிக்கு தேவையான 4 வெங்காயம், 4 தக்காளி, அரைக்கட்டு வந்து புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இல்லை அத்தை தெரியாமல் வச்சுட்டாங்க.
ம். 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 ம்.
இது வந்து பச்சை மிளகா.
ம். ஓகே. இது அரிசி வந்து 1 கிலோவா?
அது வந்து அரிசி ஊற வச்சு 4 டம்ளர். 1 கிலோ.
ம். Okay okay okay.
Okay, இப்போ ரெடியா?
ரெடி.
எண்ணெய் காஞ்சிச்சு, ஸ்பைசஸும் காஞ்சிச்சு. இப்போ நான் இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கிறேன் நான்.
ஸ்பைசஸும் கழிச்சு வெங்காயம் போடுறோம். ஓகே, அப்படியே தள்ளி விட்டுக்கோங்க.
ம்
தக்காளி கீழே ஒன்று ஒளிஞ்சிருக்கு பாரு.
ம் ம்
சூடாக இருக்குது கரண்டி, பத்திரம்.
ம் பிரியாணிக்கு ஸ்பெஷல் என்ன தெரியுமா?
ம், தெரியாதே.
இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி ப்ரௌன் கலர்ல வரும்.
Okay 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 ஓகே
அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிட்டே இருக்கணும்.
ஓகே.
நல்லா வதக்கிக்கோங்க.
வர்ஷா, இது நல்லா வதங்கணுங்கிறியே, தீ நல்லா ஃபுல்லாக தீ வச்சிடக்கூடாதா?
தீ அதிகமாக வச்சுக்கோன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் கருகி போயிடும்.
ஆ, ஐயையோ,
குக்கிங்க்கு ஒரு பேசிக் திங் என்ன தெரியுமா?
என்னது?
தீயை வந்து அதிகமாக வைக்கவே கூடாது, கம்மியாக வச்சே பழகணும்.
ஏன்?
இப்போ நீங்கள் மறந்துட்டு வெளியே போயிட்டீங்கன்னா கூட இது கம்மியாக இருந்தால் தீஞ்சு இருக்காதுல்ல.
ம், ஓகே ஓகே.
இதுவே நீங்கள் ஃபுல்லாக வச்சுட்டு வெளியே போயிட்டீங்கன்னா வரத்துக்குள்ளே எல்லாம் தீஞ்சு போயிடும்.
ஒரு நிமிஷத்தில் தீஞ்சு போடும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வெளியேனா வெளியே போயிட போகிறது இல்லை, ஏதாவது ஒரு
கிச்சனை விட்டு ஆ
கிச்சனை விட்டு. Okay okay
phone வரும், அந்த மாதிரி எதனா ஒரு சின்ன சின்ன விஷயம் நடக்கும்போது கூட தீயாமல் இருக்கும். இதெல்லாம் கரெக்டாக சொல்லணும்.
ஓகே
வெங்காயம் வதங்க கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன்.
ஓகே.
மரம் மட்டும் போட்டுக்காத.
இங்கே பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சா?
ஆ, இந்த மாதிரி பொன் வரவெல்லாம் வரும்.
இப்போ நான் வந்து சில்லி போட்டுக்க போகிறேன்.
ஓகே, போட்டுங்க.
இப்போ இந்த பச்சை மிளகாய் போட்டு கொஞ்ச நேரம் வதக்க வேண்டும்.
ம், ஓகே
நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன்.
ஓகே
நல்லா இது ஃபுல்லாக 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஓகேவா?
ஓகே ஓகே.
பார்த்துக்கோங்க அளவு.
ம் ம்
இதோட கதையை சொல்லவா, இது ஏன் இப்படி இருக்குன்னு?
ம் ம்
இது வந்து நாங்கள் இஞ்சி நல்லா கழுவிப்போம்.
ம்
நல்லா தோலோடவே நல்லா கழுவிட்டு பூண்டையும் நல்லா மேல் தோல் மட்டும் உரிச்சிட்டு அதையுமே கழுவிப்போம்.
ம் ம் ம்
அதையும் கழுவி ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிட்டு அதில் தேங்காய் எண்ணெய், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, ஆமாம், இதெல்லாம் போட்டு நீங்கள் அரைச்சி ஒரு வாரம் கூட வச்சு யூஸ் பண்ணலாம்.
ம். இதை தான் போட்டு அரைப்பீங்களா? ம். தண்ணி ஊற்றிக்கலாமா?
தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, தலை மேலேயே கொட்டுவேன் உங்களை.
ம்.
தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, ஓகேவா? நீங்கள் சேர்க்க வேண்டியது தேங்காய் எண்ணெய், உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு.
ஆ, Okay okay.
இதை சேர்த்து அரைச்சி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க, ஓகேவா?
ம் ம் ம்.
அதுதான் இதோட ஸ்டோரி.
ஓகே, அதை வச்சு நான் எத்தனை நாள் வரைக்கும் தாங்கும்?
ஒரு 1 வீக் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம், எதுவுமே ஆகாது.
ஓகே. ம்.
தக்காளி போட்டுக்கிறேன். அடுத்து 4 தக்காளி வதக்கியாச்சு.
இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டேன். ம்.
அடுத்து தக்காளி போட்டுக்கிறேன்.
ஓகே.
ஓகே.
தக்காளி கலர்ஃபுல்லாக இருக்குதுல்ல?
இதையும் நீங்கள் நல்லா குழைவாக வதக்க வேண்டும்.
ஓகே
ஓகே, நான் வதக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகே.
பாருங்கள், தக்காளி எப்படி குழஞ்சிச்சு. இப்போ நான் வந்து கொத்தமல்லியும் புதினாவும் போட்டுக்க போகிறேன். இது ஏன் வச்சுருக்கேன் நான், கொஞ்சம் கடைசியாக தம் போடுவோம்ல, அப்போ இப்படி மேலே தூவி விடுறதுக்காக கொஞ்சம் வச்சுருக்கேன். அடுத்து தயிர் ஊற்றிக்கிறேன். இது ரொம்ப தண்ணியாக இருக்குது, அதனால் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன் நான்.
5 ஸ்பூன்.
5 ஸ்பூன் ஊற்றி நல்லா கலரிக்கோங்க.
இப்போ தண்ணி எதுவுமே இல்லாமல் நான் இந்த மட்டன் மட்டும் எடுத்து போட்டுக்க போகிறேன். ஓகேவா?
ஓகே.
ம்
இல்லை வச்சிரு, வை வை வை.
ம் ம்
ம்
மட்டன் போட்டு ஒரு வாட்டி இப்படி கலரி விட்டுக்கோங்க.
ம் ஓகே.
ம் ம் ஆஃப் பண்ணிக்கோங்கப்பா. நான் சொல்கிற கணக்கை பார்த்துக்கோங்க. நாங்கள் வந்து 4 டம்ளர் அரிசி போட்டிருக்கோம். அதுக்கு 8 டம்ளர் தண்ணி ஊற்றணும். இந்த மட்டன் வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, அதை நான் ஒரு டம்ளர் ஃபஸ்ட்டு ஊற்றிக்கிறேன். ஐயோ சூடு,
ம் ம் நீ ஊற்று, நான் பிடிச்சி ஊற்றிடுறேன்.
செம்ம சூடு. ஒரு டம்ளர் ஊற்றியாச்சு.
ம் ம் பரவாயில்ல.
ரொம்ப சூடாக இருக்குப்பா.
ம் 2
2 இருங்க, அதில் கொஞ்சம் இதில் கழுவி ஊற்றிக்கிறேன். ம் 3
3 போதும். 4.
4 டம்ளர் ஊற்றியாச்சு.
ம் ஏற்கனவே 4 டம்ளர் தண்ணி ஊற்றி அரிசி ஊற வச்சுருக்கேன், கரெக்டாக?
ம் ஆமாம், இதில் 4 டம்ளர் ஊற்றிருக்கு.
ஓகே.
இது 4, இது ப்ளஸ் 4, மொத்தமாக 8 டம்ளர்.
8 டம்ளர். ஓகே,
கணக்கு உங்களுக்கு புரிஞ்சுச்சாப்பா?
புரிஞ்சிச்சுமா.
ஆ ஓகேப்பா. இப்போ இது கொதிக்கிட்டோம். ஓகேவா?
ஓகே. ஏற்கனவே அரை ஸ்பூன் அதில் போட்டிருக்கிறதுனால இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் மட்டுமா?
நான் 1.5 ஸ்பூன்.
1.5 ஸ்பூனு.
ஆ ஒரு ஸ்பூன், கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் போதும்.
ம் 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 ம்
ஓகேங்களா? ஏன்னா பச்சை மிளகா வேறு போட்டிருக்கோம்ல ஆல்ரெடி, அதனால்.
ஓகே. உப்பு
உப்பு போட்டாச்சுப்பா. அப்புறமா நான் கொஞ்சம் ஆட்.
அந்த முதல்ல போட்டிருக்கோம்ல, அதுக்காக பார்த்துட்டு.
ஆமாம், இப்போ இந்த தண்ணியில் வேறு கொஞ்சம் உப்பு போட்டோம்ல மட்டன் வேக வைக்கும்போது, அதை நம்ம கடைசியில் செக் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம். ஓகே.
ஓகேவா? இப்போ தண்ணி வந்து கொதிக்கிட்டோம்.
வரணும். ம்
இதை பாருங்க, நல்லா கொதிக்குதா? இந்த மாதிரி பபுள்ஸ் வரும்போது இந்த அரிசியை தூக்கி அப்படியே கொட்டி விட்டுட வேண்டியதுதான்.
ம்
இதில் எக்ஸ்ட்ரா அரிசி இருக்குதுன்னு சொல்லிட்டு தண்ணி பிடிச்சி கழுவிலாம் ஊற்றிடக்கூடாது. கரெக்டாக, ஆமாம், கரெக்டாக 8 டம்ளர்னால் 8 டம்ளர் தான் ஊற்றணும்.
ஏன்னா அளவு ஏற்கனவே ஊற்றிட்டோம். கையில் ஒரு அரிசி ஊட்டி இருக்குது.
ம்
போடல இப்போ வந்துச்சா?
ம் இப்போ நல்லா கலரி விட்டுக்கோங்க.
ம்
ஏன்னா அடியில் மட்டன் இருக்குல்ல, இந்த மட்டனு அரிசி எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி கலரி விட்டுக்கோங்க.
அரிசி வந்து உடையக்கூடாது. இப்போ அரிசி போட்டு நீங்கள் வேகமாக வச்சிடணும். சிம்மில் ஆமாம், சிம்மில் வைக்கக்கூடாது.
தீ ஃபுல்லாக வச்சுக்கணும்.
நீங்கள் வந்து பொறுமையாக கலரணும். இந்த இடத்துல வந்து அரிசி உடையும், அதனால் இப்படி சைட்லேருந்து எடுத்து இப்படி மேலே இப்படி போட்டு கலரி விடணும்.
ம் ம் ஓகே.
இப்போ இந்த டைமில் தான் நீங்கள் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக பார்த்துக்கணும். எனக்கு உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன்.
ம் ம் ஓகே.
ஓகேங்களா? போட்டு இப்படி மெதுவாக கலரி விட்டுக்கோங்க.
ம்
நான் கலர்றது தெரியுதா எப்படி கலர்றேன்னு?
ம்
அந்த மாதிரி. ஆஃப் லெமனோட ஜூஸ் வந்து நான் விட்டுக்கிறேன்.
ம்
நான் பார்த்துக்கிறேன் பாருங்கள், உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது எனக்கு. இப்போது நம்ம இங்கே கொஞ்சம் எடுத்து வச்சோம்ல இந்த புதினா, அந்த கொத்தமல்லி எல்லாத்தையும் இப்படி நான் தூவி விட்டுக்கிறேன் மேலே.
ம் ம்
இப்போ தூவிட்டு இது மேலே மூடி போட்டு இது கடியில் ஒரு தோசைக்கல் போட போகிறேன். இப்போ இங்கே பாருங்கள், அடியில் தோசைக்கல் போட்டாச்சு, மேலே நம்ம குண்டான் போட்டாச்சு. இதுக்கு மேலே வெயிட் வைக்கிறதுக்காக இந்த கல் இருக்குல்ல, இதை நாங்கள் வச்சுக்கிறோம். ஒரு 1 மினிட் வந்து நீங்கள் ஃபாஸ்ட்டாக வைங்க. ஏன்னா இந்த தோசைக்கல் காயணும்ல, அதுதான் ஒரு 1 மினிட் ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு அப்படியே அப்புறம் சிம் பண்ணிக்கோங்க.
ம் ம்
அவ்வளோதான். சிம் பண்ணிட்டு கரெக்டாக 20 மினிட்ஸ் வெயிட் பண்ணி பாருங்கள். வெயிட் பண்ணிட்டு அப்புறமா நீங்கள் தம் வச்சிடலாம்.
ஓகே ஓகே.
ஓகே, கரெக்டாக 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு தம் வச்சு.
ம்
இப்போ தம் எடுத்துக்கலாம்.
Wow, super. செம்ம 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 செம்ம.
இப்போ போட்டு கலரி காட்டுறேன்.
ஓரத்துலேருந்து கிளறி விட்டுக்கணும். யா, செம்ம சூப்பர்.
சூப்பராக இருக்கா?
ஆ,
அதில் ஃபோக்கஸ் ஆகல பாருங்கள், பாருங்கள்.
இந்த பேர்.
ம், ஓகே, அவ்வளோதான். அப்போ இது கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம்.